SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தம் 3 சினை மாடுகள் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 3 மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த செம்பூத்து காரி மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செம்பூத்து காரி மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 3 முதல் 4 நாட்கள் வரைக்கும் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நிறை மாத சினை மாடு, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஒரு 16 லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வளமான ஒரு சினை மாடுங்க. வெறும் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மடி இன்னமும் இந்த 3-4 நாட்களில் நல்ல பெருமடியாக எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியில் அதிகபட்ச கறவை திறனில் நல்ல விலையில் ஒரு அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டு டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்தம் 3 மாடுகள் விற்பனைக்கு சொல்லியிருந்தேங்க. நம்ம இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த இரண்டாவது மாடு வந்து ஒரு செவலை சட்டை மாடுங்க. ஒரு செவலை சட்டையில் ஒரு அருமையான மொட்டை டைப் மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. 3 கலர் கலந்த மாதிரி செவலை, வெள்ளை, பிளாக் இது எல்லாமே கலந்த மாதிரி ஒரு மொட்டை டைப்பில் சுத்தமான ப்ரீட் ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல கருங்காம்பில் நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு நல்ல வளமான காம்பு அமைப்போடு நல்ல ஒரு ஈத்து மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொட்டை மாடு, நல்ல ஒரு நெத்தி பொட்டோட அழகான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் நல்லா அந்த மொத மாடு மாதிரி நல்லா ஜோராகவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க. 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க.
இந்த மாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 64,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு ஒரு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலர்ஃபுல் மாடு, நல்ல மடி பாயிண்ட் எடுக்கக்கூடிய மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக தாங்கிக்கூடிய மாடு, நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடு, நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடு, நல்ல பாடி வெயிட்டில் அருமையான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கிலே இருக்குங்க. மொதல் மாடு 69,000, இரண்டாவது மாடு 64,000 விற்பனை விலை நிர்ணயிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தாங்க. உங்களோட ஒப்பீனியன் தான், எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. 2 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் 3 மாடு வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சிறந்த மாடுகளாகவே ஒவ்வொன்றுமே விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது ஒரு நல்ல செவலை சட்டை மாடுங்க. அரிதான கலர் கொண்ட ஒரு இளம் தலச்ச கிடாரிங்க. 2 பல் தலச்ச கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான கிடாரி, ரொம்ப அரிதான கலர் கொண்ட கிடாரிங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது 2 பல் தலையீத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு 10 முதல் 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மடி இன்னும் நல்லா பறக்க எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அழகான வளமான சூப்பரான கிடாரி. இந்த 10-15 நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு 13லேருந்து 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். மடிக்கூச்சம் இல்லா மாடுகள், அழகில் சிறந்த மாடுகள், நல்ல கறவை திறன் கொண்ட மாடுகள். இப்படியே நம்ம ஆவரேஜாக பார்த்தா இந்த 3 மாடுகளோட கறவை திறன் ஒரு 45 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 3 மாடுகளும் ஒரு பண்ணையாளர்களுக்கு மிக பொருத்தமாக இருக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு 45 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு இன்னும் ஒரு 50 லிட்டர் கறவையில் இன்னும் ஒரு 3-4 மாடுகள் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு 100 லிட்டர் கறவைக்கு ஒரு பண்ணைக்கு ரொம்பவும் பொருத்தமான மாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு மாடு இந்த 3 மாடும் பிடிச்சிருந்தா நீங்கள் ஒட்டு மொத்தமாகவே எடுத்துக்கலாங்க. விலையை முன்ன பின்னவே அனுசரித்து தரலான்றாங்க. இல்லை உங்களுக்கு வண்டி வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 பல்லு தலையீத்து கிடாரி, 13லேருந்து 15 லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வளமான கிடாரி. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.